இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது trichy பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டையும் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டையும் கனெக்ட் பண்ணுற ringroad junction point. இந்த ring road junction point name வந்து ஆவூர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவூர் ringroad ஜங்ஷன் பாயிண்ட்லேருந்து வெறும் முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் புதுக்கோட்டை ரோடை கனெக்ட் பண்ணுற இடத்துல ஆவூர் ரோட்டில் நம்ம கம்பெனியோட புது ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கோம். அதுவும் பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் பத்து நிமிஷத்தில் அக்சஸ் ஆகிற மாதிரி ஆவூர் ரோட்டில் ப்ராஜெக்டோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சிட்டி பஸ் அக்சஸ் இருக்க மாதிரி ஏற்கனவே இருக்க ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட்டு நிறையா வீடுங்க வந்துட்டு இருக்க பகுதியில் நம்ம ப்ராஜெக்டை கொடுத்துருக்கோம். சைட்டோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் ஆவூர் ரோடோட வியூ தான் காமிச்சிட்ருக்கேன். இந்த ரோடு பஞ்சப்பூரையும் ஏர்போர்ட்டையும் கனெக்ட் பண்ணுற ரிங் ரோட்லேருந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இருக்குது. நம்ம ஆனந்த் நகரோட ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸை தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த் நகரில் ஏற்கனவே நம்ம வந்து ஃபேஸ் த்ரீ லான்ச் பண்ணி புக்கிங்ஸ் நடந்துகிட்ருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆனந்த் நகர் ஃபேஸ் த்ரீயோட வீடியோ. இதில் ஏற்கனவே நாங்கள் phase one phase two போட்டு கம்ப்ளீட்டாகவே நாங்கள் sold அவுட் பண்ணியிருந்தோம். அதோட கண்டினியூட்டியாக ஒரு இருபத்தி நாலு பிளாட் ஃபேஸ் த்ரீ கொடுத்துருக்கோம். இப்போ இந்த கார் நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா, இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ, அந்த ரைட் சைடில் ரெண்டு பிங்க் கலர் பில்டிங் தெரியும், அது வந்து ஃபேஸ் ஒன்று. அந்த பகுதியில் லாஸ்ட் இயர் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்ஜெட்டில் நாங்கள் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இந்த காம்பவுண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா போட்டு வேறு ஒரு கன்சர்ன் வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஃபேஸ் த்ரீ வந்து பார்த்திங்கன்னா பிலோ டூ தௌசண்ட் ருபீஸில் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அவசியம் உங்கள் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you very much.